இன்று மகா கார்த்திகை தீபம் ஈவினிங் வந்து நம்ம ஏற்றணும். அதனால வந்து என்னென்ன தீபம் வந்து எப்படி ஏற்றணும், எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு சில தீபங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து மாற்றுவேன். எப்படின்னா ஊமத்தங்காய் தீபத்துக்கு நான் வந்து இலுப்ப எண்ணெய் போடுவேன். அதே மாதிரி வெள்ளி விளக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றுவேன். மற்ற எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான். அதே மாதிரி உப்பு தீபம், ஊமத்தங்காய் தீபம், அதுக்கப்புறம் வந்து நமசிவாயானுங்கிற 5 முக தீபம், அப்புறம் ஜல தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் 365 நாளும் நம்ம ஏற்றக்கூடிய பலன் தரக்கூடிய இந்த அண்ணாமலையார் தீபமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கும் வந்து நெய் ஊத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஏற்ற மாதிரி திரியும் வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் திரி வந்து போடணும். அதனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன், எழுதியும் வச்சுக்கிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சாயங்காலம் வந்து சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நான் வந்து அண்ணாமலையாரை வந்து வழிபடலான்னு இருக்கேன். நீங்களும் வந்து அதே மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அண்ணாமலையாரோட அருளை நம்ம கண்டிப்பாக பெற முடியும். எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது.